ஏன்னா இந்திய குடியரசு கட்சி ஒரு இருபத்தி ரெண்டு கட்சியா இருக்குதுன்னா எதுனா உண்மையான கட்சி அப்படின்னு சொன்னாங்க. கேட்டாங்க இளைஞர் சகோதர பேர் கூட மறந்துட்டேன். இது கேட்கும் போது இருபத்தி ரெண்டு கட்சி இருக்குதா, எதை வச்சு சொல்றேன்? நான் நெட்ல போய் பார்த்தேன். நான் எது உண்மையான கட்சி? நானா பகுஜன் சமாஜ் கட்சி தான் உண்மையான கட்சி. என்ன பகுஜன் சமாஜ் கட்சி தான் ஒரே கட்சி இப்போ அப்படின்னு எப்படி நான் சொல்றேன் அப்படின்னாரு. இன்னைக்கு எடப்பாடி அதிமுக கட்சியில இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாரு, ஜெயலலிதா மறைந்த பிறகு டிடிவி தினகரன் இருக்கிறாரு, சசிகலா இருக்காங்க, நிறைய பேர் அந்த கட்சியை கைப்பற்றணும்னு போனாங்க. ஆனா இறுதியா ரெட்டையில சின்ன யாருக்கிட்ட போச்சோ அவங்க தான் அதிமுக கட்சி ஆயிடுச்சு. நீங்க மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி மறைஞ்ச உடனே பெரிய பிள்ளை ஒரு கட்சி தொடங்கலாம்னு ஆரம்பிச்சார். அது பிறகு இந்த உதயசூரியன் சின்னம் யாருக்கிட்ட இருந்ததுன்னா அவங்க தான் திமுக கட்சி ஆச்சு. அது போல இந்திய குடியரசு கட்சி இருபத்தி ரெண்டு கட்சியா இருந்தாலும் அதோடைய சின்னம் யானை சின்னம் யாருக்கிட்ட இருக்குதோ அதுதான் உண்மையான இந்திய குடியரசு கட்சி. அந்த யானை சின்னம் இன்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி கிட்ட இருக்குது. அதனால உண்மையான குடியரசு கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி தான். அதனால அந்த சின்னத்தை கைப்பற்றுறதால நேற்று ஒரு அண்ணன் ஹோட்டல்ல பேசும்போது ஃபெடரேஷனுடைய ஐம்பத்தி ரெண்டுல எந்த கட்சியில போட்டிட்டாங்க அப்படின்னு யானை சின்னத்தை, காலமாடு காங்கிரஸ், உதயசூரியன் சின்னம், ஜனசங்க சன்னம், அது போல எல்லா கட்சியோடைய உதயசூரியன் சின்னம் அன்னைக்கு திமுக கிட்ட கிடையாது. எந்தெந்த கட்சியில இருந்ததுன்ற அன்னைக்கு நேத்து என்னோட செல்போன் எடுத்து காட்டியிருந்தேன். அப்ப ஃபெடரேஷன்ன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயே அந்த கட்சியில வந்து யானை சின்னத்துல தமிழ்நாட்டுல போட்டிட்டு வெற்றி பெற்று இருக்கிறாங்க. ஐம்பத்தி ஏழுல வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அது போல ஃபெடரேஷனுடைய சின்னமா இருக்கக்கூடிய யானை கட்சி இன்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியா இருக்குது. அதனால இந்த கருத்து எதுக்கு சொல்றேன்னா, இந்த நோட்டீஸ்ல பாத்தீங்கன்னா வேற எந்த தலைவருடைய பேரு போட்டாலும் எதுனா கலர் மாறும். இந்த நோட்டீஸ்ல கலர் மாறும் எந்த தலைவர் பேர் போட்டாலும். இன்னைக்கு சேக்கு தமிழரசனை போட்டது கலர் மாறாத அப்படியே இருக்குது பாருங்க பகுதி சொல்றாங்க. கலர் ஆச்சரியம். இந்த மக்களை பார்த்தீங்கன்னா எந்த கட்சி கூட்டத்துல போனாலும் இல்ல எந்த கூட்டத்துல போனாலும் யார் பேசினாலும் கை தட்டுறாங்க. இன்னைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் நிகழ்ச்சி நீ நடக்குது. இந்த நிகழ்ச்சியில யார் வந்து பேசினாலும் கை தட்டுவாங்க. ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கருத்து இங்க இருக்க மக்கள்கிட்ட போல, மக்கள்கிட்ட எந்த வாசிப்பும் கிடையாது. அதனால கை தட்டிட்டு பத்து வருஷம் கழிச்சு அவர் சரி கிடையாதுன்னு பத்தாண்டு கழிச்சு.
அப்புறம் சரியில்லைன்னு சொல்லிட்டு பத்தாண்டு கழிச்சு பார்த்தோன்னா அவரும் சரி கிடையாதுன்னு. ஒரு பத்தாண்டு கழிச்சு பார்த்தோன்னா அவரும் சரி கிடையாதுன்னு. நீ திமுக கட்சியில போய் பாருங்க, கரை வேஷ்டி கட்டியிருப்பாங்க. அவங்க போய் கேட்கும் போது இந்த கட்சியில ஒதுக்குறாங்க, ஜாதி பாக்குறாங்க, வளர விட மாட்டாங்க, எந்த பதவியும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு புலம்புவாங்க திமுக கட்சியில சேர்ந்தா. அண்ணா திமுக கட்சியில பாத்தீங்கன்னா அந்த கரை வேஷ்டி கட்டின்னு இதே தான் சொல்லுவாங்க. எங்கப்பா கட்சி, கட்சியெல்லாம் மதிக்கிறது கிடையாது, எவ்வளவு உழைச்சோம் கட்சிக்காக, ஜெயிலுக்கு போனோம், போராட்டம் பண்ண, ஆர்ப்பாட்டம் பண்ணோம், ஆனா கட்சியில பதவி எந்த பதவியும் கொடுக்க மாட்டாங்க, இந்த சமுதாயம் என்னன்னா ஒதுக்குறாங்கன்றாங்க. அது போல காங்கிரஸ் கட்சி போனாலும் சரி, நீ பிஜேபி கட்சி போனாலும் சரி, நீ கம்யூனிஸ்ட் கட்சி போனாலும் சரி, எந்த கட்சி போனாலும் இந்த புலம்பல் இந்த சமுதாய மத்தியில இருக்குது. இப்ப ஆரம்பிக்கிற கட்சியில கூட நம்ம மக்கள் போய் சேர்றாங்க. சேர்ந்துட்டு என்ன சொல்ல போறாங்கன்னா, இப்ப என்ன சொல்றாங்களோ அதே தான் பத்தாண்டு கட்சி சொல்ல போறாங்க. ஏன்னா பாபா சாஹேபுடைய நினைவு நாள இன்னைக்கு முடிவு எடுத்துங்க, எந்த கட்சி இந்த சமூக விடுதலைக்காக பாடுபடுற கட்சி எந்த கட்சியும் கிடையாது. இன்னைக்கு எந்த கட்சி எந்த தலைவரும் கிடையாது. என் விடுதலைக்கு நான் தான் சொல்லுவேன், என் விடுதலைக்கு, என் சமூக மக்களுடைய விடுதலைக்கு நான் தான் தலைவனா இருக்க முடியும், என் மக்களுக்கு நான் தான் செய்தியாளரா ஒரு தூதரா இருக்க முடியும்னு சொல்லி இன்னைக்கே முடிவு எடுத்துடணும் நம்ம.